நமஸ்காரம். இன்னையோட proverb, before you speak let your words pass through three gates. Is it true? Is it necessary? Is it kind? பியூட்டிஃபுல்ங்க. இந்த மூணு விஷயமும் நம்ம தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மேலே கெட்ட பேரே வராதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லவாடாயிடுவோம். கொஞ்சம் யோசனை பண்ணி தான் பாருங்களேன். முதல்ல இந்த கீழேன்னு போகும். Is it true? ஏதோ ஒரு கான்வர்சேஷன் நடக்கிறது. ஒரு கான்வர்சேஷனில் நம்ம வந்து ஏதோ அதுக்கு நம்ம பதில் கொடுக்கறதாக இருக்குது வச்சுப்போம். நம்ம ஏதோ ஒரு பதில் கொடுக்குறோம். அப்போது அந்த என்ன சொல்கிறா, let your words pass through three gates அப்படின்னு. ஸோ அந்த பதில் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த விஷயம் உண்மையானதா, is it true? Okay. ரெண்டாவது, இப்போ அந்த விஷயமா நம்ம பேசுறது ரைட்டா, is is it necessary? அது ஆமோதிக்கலாம், இல்லை வேண்டான்னு சொல்லலாம், இல்லை உங்களோட விருப்பங்களை சொல்லலாம், அபிப்பிராயத்தை சொல்லலாம், எது வேணா இருக்கலாம். ஸோ அது இப்போ அவசியமா அப்படிங்கிறத நம்ம யோஜனை பண்ணணும். மூணாவது வந்து is it kind? Kind அப்படின்னா அதுக்கு சம்பந்திச்சுதான் நம்ம பேசுகிறோமா, அந்த விஷயம் என்ன ஒரு கான்வர்சேஷன் வருதோ அந்த விஷயம் சம்பந்திச்சு நம்ம பேசுகிறோமா அப்படிங்கிற இந்த விவரங்கள் வந்து நமக்கு தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ரொம்ப நல்லவாளாயிடுவோம், ரொம்ப நல்லவாளாயிடுவோம். அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், இந்த பிளாட்ஃபார்ம் இருக்கு பாருங்க, மெடிடேஷன், ரேக்கி, அதுக்கப்புறம் முத்ராஸ், இதெல்லாம் நீங்கள் பண்ணினேன்னா, பிராணிக் ஹீலிங் இதெல்லாம் நீங்கள் பண்ணினேன் அப்படின்னா இந்த மூணு பதிலுக்கு அப்புறம் தான் நீங்கள் பேசவே செய்வேன். அப்போ தான் உங்கள் பேச்சு எடுபடும். நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க, அது சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ, ஃபஸ்ட்டு நிதானம். அப்போ அந்த நிதானம் அப்படிங்கிறது இந்த மூணு கேட்டகரி வந்துடுறது. நம்ம நிதானமாக பேசணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, யோசிச்சு பேசு அப்படின்னு சொல்கிறோம். Think before, think twice before you speak அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா இல்லையா. ஸோ நிதானப்படுத்தி யோஜனை பண்ணி கரெக்டாக பேசு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அதுதான் இது. ஸோ இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கண்டிப்பாக கற்றுண்டேள் அப்படின்னா டெஃபினட்டாக இதெல்லாம் நீங்கள் உபயோகிப்பேள், கண்டிப்பாக நீங்கள் உபயோகிப்பேள். அவசியமா இது தேவையா? ஒரு கலோக்கில ஒரு ஜோக்கா நான் கூட சொல்கிறேன், அந்த ஜோக்கு கூட யாரையும் பாதிக்கக்கூடாது. அந்த ஜோக்கு தான், ஆனால் கூட சில டைமில் என்ன ஆகுது கேட்டீங்கன்னா அடுத்த வாழ் டக்குன்னு அது பாதிக்கும். ஓ, நம்மளை பற்றி தான் அவள் பேசியிருக்கா அப்படின்னு நம்ம அது மாதிரி நம்ம ஜோக்கா நம்ம சொல்லியிருப்போம். இதுதாங்க பேசுறதுக்கு முன்னாடி ரொம்ப யோஜனையாக இருக்கணும். இங்கே தான் நம்ம நம்ம கண்ட்ரோல், ஃபுட் கண்ட்ரோல் ஒன்று, இந்த டங்கு கண்ட்ரோல் ரொம்ப அவசியங்க. நிறைய பேர் ஒரு கலோக்கியலாக பேசலாம், அந்த கலோக்கியலாக ஜோவிலாக பேசுறது கூட சில பேரை வந்து அது ஏன்னா நிறைய பேர் பல விதத்தில் அடிபட்டிருக்காங்க.
ஸோ எல்லாருமே அப்படியே ஓப்பனாக இருப்பான்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது, முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம். அதுவும் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கிறவா, லீடராக இருக்கிறவாள்லாம் பார்த்தேன்னா அவள் பேசுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு டைமும் அவள் அந்தந்த ஷூவில் போய் நின்று பார்த்து பேசணும். ஒரு தொழிலாளியாக அந்த வர்க்கத்தில் யோஜனை பண்ணி பேசணும், அப்புறம் முதலாளியாக பேசணும். ஸோ அவள் நிறைய ஒரு லீடராக இருக்கிறவ வந்து நிறைய மோனாக்டிங் பண்ணணும். ஓ இந்த மாதிரி இருந்தானா அவள் என்ன மாதிரி அவள் எடுத்துப்பா, ஸோ அவளுக்கு சாதகமாக நம்ம பேசணுமே. ஸோ முதலாளினா அவள் வந்து ஒரு இதாக இருக்கா, அதிகாரத்தோடு இருக்கா, ஸோ அவளுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பேசணுமே. ஸோ இப்படி பலவிதமான கோணங்கள் எல்லாரையும் அவள் கவர் பண்ணணும். ஸோ அதுக்கு தான் ஜென்ரலாகவே நம்ம வந்து கலோக்கியலாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் பேசினாலும் சரி, இல்லை ஒரு நெய்பர்கிட்ட பேசினாலும் சரி, இல்லை ஒரு அல்ப விஷயமா நம்ம பேசினானா கூட சரி, நம்ம மூணு ஜாகிரதையாக பேசணும். இப்போ அந்த விஷயம் உண்மைதானா அது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. நான் நேத்தி கூட அந்த ப்ராவர்பை சொன்னேன், சில நேரங்களில் செவிடா இருக்கணும் அப்படின்னு. ஓ ஒவ்வொரு ஒரு சில நேரங்களில் அவளோட இயற்கையை வந்து விமர்சனம் பண்ணுறது, நெகட்டிவாக பேசுறது அவளோட இயற்கையாக இருந்தாலும் அதை நம்ம மாற்ற முடியாது. ஆனால் நம்ம விலகலாமே, அது நம்மளால முடியும்ல. அது உங்களோட கண்ட்ரோலில் இருக்குது. நீங்கள் விலகிறது உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. நீங்கள் வந்து அவளை திருத்த முடியாது. ட்ரை பண்ணாலும் அவள் மாறல, அவள் இயற்கை அவளோட குணம் அப்படிங்கும்போது நீங்கள் விலகலாம் இல்லையா? ஸோ அதனால தான் is it true. அப்போ அந்த இடத்துல நம்ம அவசியமா நம்ம இந்த விஷயத்துல நம்ம வந்து மண்டையாட்டணுமா, நம்ம நிற்கணுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆச்சா, ரெண்டாவது வந்து is it necessary. ஏன்னா சில நேரங்களில் நீங்கள் என்னதான் நல்ல கருத்துக்கள் சொன்னாலும் ஏற்றுக்கிறவா தான் ஏற்றுப்பா, எல்லாரும் ஏற்றுப்பான்னு சொல்ல முடியாது. அதனால அப்போ நீங்க பேசிட்டு எதுக்கு உங்களோட வேர்ட்ஸும் உங்களோட டைமும் வேஸ்ட் பண்ணணும்? பேசாம போயின்னே இருக்கணும். என்னோட அபிப்பிராயம் இங்கே அவசியம் இல்லை, நான் எதுக்கு நான் சொன்னால் அவள் கேட்க போகிறது இல்லை, அப்போ எதுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்து போகணும். இதெல்லாம் எப்போ உங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி வரும் அப்படின்னா இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கையாண்டு நீங்கள் அப்படியே நீங்கள் உள்ளே வாங்கிட்டேன்னா இந்த மெடிடேஷன் பண்ண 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 என்ன ஆகும்னா உங்களுக்கு அப்படி ஒரு இது வந்துருங்க. உங்களுக்கு அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாதாங்க தெரியும். இப்போ நான் என்ன சொன்னாலும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது அது உங்களுக்கு உணர்வு, நீங்கள் கண்டிப்பாக ஆமாம் அவங்க சொன்னது கரெக்டு அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்து சில விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பண்ணினாதான், நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாதான். நான் சொல்லுவேன் மைசூர் பாக்கு சூப்பர், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், சாப்பிட்டாதானே தெரியும்.
ஸ்ரீகிருஷ்ணாவில் வாங்கினா மைசூர் பா அப்படி வாயில் போட்டோன்னே அப்படி இருக்கும் அப்படின்லாம் நான் என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் அது நீங்கள் சாப்பிட்டாதானே, அது நீங்கள் உங்கள் நாக்கில் படும்போது தானே அது கரெக்டாக தெரியும். உப்பாக இருக்கா, காரமாக இருக்கா, இப்போ கசக்கிறதா அப்படிங்கிற விவரங்கள் நீங்கள் சாப்பிட்டாதானே தெரியும். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நீங்கள் அனுபவிக்கணும், நீங்கள் தனிப்பட்ட முறையில் உணரணும். அந்த உணர்தல் யாரு அப்படின்னா இந்த பிளாட்ஃபார்ம்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உதவுங்க. கை மேலே பலன்க, கை மேலே பலன். ஸோ நீங்கள் எங்கே போனாலும் எந்த விஷயமானாலும் நீங்கள் சூப்பராக கையாளுவீங்க. உங்களை ஒருத்தரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. பண்ணினா அவள் தான் தோற்று போனான். நான் எழுதி வேணால் தரேங்க. நீங்கள் இந்த இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கற்றுட்டு நீங்கள் இருந்தேள் அப்படின்னா உங்களை ஒத்தராலே ஒன்றும் பண்ண முடியாது, ஏமாற்ற முடியாது, பொய் சொல்ல முடியாது, வெறுக்க முடியாது. உங்களை அவ வெறுத்தான்னு வச்சுக்கோங்களேன், they are the losers, not you. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. நிறைய பேர் வெறுத்துடுறா, கட் பண்ணிடுறா. ஏதாவது நம்ம ஒன்று சொல்லிட்டோம் அப்படின்னா உடனே டபால் அப்படின்னு கட் பண்ணிடுறா. அவளுக்கு அது விழிவு தெரியல. தெலுங்குல சொல்லுவா விழிவு, that is value தெரியல. They don't know the value of gold, they don't know the value of platinum. First of all they don't know the value of mud. மட்டுலேருந்து தான் எல்லாமே வருது. ஸோ மண்ணோட அருமையே அவளுக்கு தெரியல அப்படிங்கும்போது கோல்டோட அருமை எப்படி தெரிய போகிறது? அதனால் நீங்கள் இந்த பிளாட்ஃபார்ம்லாம் கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கோ. கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணேன்னா I will be delighted to teach you people. டெஃபினட்டாக each and everything you can win win win. உங்களோட லெவலுக்கு நீங்கள் கண்டிப்பாக வின் பண்ணுவேள், சாதனை பண்ணுவேள், அதில் சந்தேகமே இல்லை. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவங்க பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.